நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல 4 கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சி 4 விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிட சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காராக பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். இந்த ராசியை பொறுத்தவரை பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணமும் நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் துலா ராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி துலா ராசிக்காரா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணங்கள் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த ராசியை லட்சியவாதி உள்ள ராசிங்கிறாங்க. நீதி நேர்மையான குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? திராசை உருவம் கொடுத்துருக்காங்களா, அப்போ எதுலையுமே பாருங்க அந்த நீதிக்குள் ஒரே இடத்துல தான் நிற்கும். அப்போ அதே மாதிரி நீதியான குணம் நேர்மையான குணம் எல்லாமே பாருங்க இந்த துளாராசியை பொறுத்தவரை செம்மையாக இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும் சரி எல்லாருமே அனுசரித்து கொண்டு கூடிய ஒரே குணம் இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை ஒரே ராசி துலா ராசி தான்.
அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மட்டும் இல்லைங்க, 4 கிரகத்துடைய பெயர்ச்சி இருக்கு. சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான். செம்மையான பயிற்சி. உங்க ராசிக்கு செவ்வாய் வராருங்க. எது வந்தாலும் சரி பயப்படாதீங்க. தைரியமான கிரகம், வீரியமான கிரகம் ஒரு ராசியை நோக்கி வருது. இப்போ துளாராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் சரி இப்போ நேரம் நல்லா இருக்கும். ஒரு ராசி 11ஆம் இடத்துல லாபத்தில் போய் உட்காந்துருக்காரு. எதுக்குமே நீங்கள் பயப்படக்கூடாது. எது வந்தாலும் பயப்படாம இருக்கணும். என்னால் ஜெயிக்க முடியுங்கிற திறமையை மட்டும் விட்டுறக்கூடாது துளாராசிக்காரங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் இருக்குது, அதை இழுத்து கண்டிப்பா ஜெயிக்க போறீங்க. சொல்லுவாங்களே, நான் என் தாத்தா பண்ண நல்ல விஷயம் இப்போ நல்லா இருக்கேன்னு. ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க லைஃப்ல நடக்க போகுது, கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இதை விட்டுற வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பகை வீட்டில் போய் சுக்கிர பகவான் வந்து கடகராசியில் இருக்கும்போது ஒரு சில தடையில கொடுத்தா ஒரு மனக்குழப்பத்தை ரொம்ப கொடுத்தாரான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. உங்களால் ஸ்டெடியாக மைண்டு முடிவெடுக்க முடிஞ்சா? முடிஞ்சா முடியலையா? ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. தொழில் வருமானத்தில் ஒரு இழப்பை சந்திச்சிருப்பீங்க. லாப வருமானத்தில் கண்டிப்பாக ஒரு இழப்பை சந்திச்சிருப்பீங்க. மூத்த சகோதரர் ஒருவர்கிட்ட ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. எதிர்பார்த்த ஒரு வழக்கு சார்ந்த விஷயம் இடத்துலயோ பூமியிலேயோ சொத்துலேயோ ஏதோ ஒரு வழக்கோ வீட்டிலேயோ இடத்துலயோ பூமியிலையோ இல்லை அம்மாவுடைய உடம்புல ஏதோ ஒரு மருத்துவ செலவு இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு தான் சொல்ல முடியும். துளாராசி இதுலேயும் மாற்று கருத்து சொல்லவே முடியாது. என் மனைவிக்கிட்டே மருத்துவ செலவு இருந்துச்சுங்க. மனைவியே நல்ல சிந்தனை இல்லை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், தடை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, கூட்டாளிட்ட பிரச்சனை, தடை தாமத பிரச்சனை, இது எல்லாமே இங்கே பார்த்தது நீங்கள் தான். ஏதோ ஒரு வழக்கு போய்கிட்டே இருக்குது, அது முடியவே இல்லை, இழுவரியிலே இருந்துக்கிட்டே இருக்கு உங்களுக்கு. இது எல்லாத்துக்கும் நம்ம சொல்லலை. யாருடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். இதுக்கு முன்னாடி கேளுங்க, துளாராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க, மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. வருமானத்துலையும் சரி, பொருளாதாரத்துலையும் சரி, இல்லை கணவன் மனைவி சரி, ஒற்றுமையும் சரி, ஏதாச்சும் ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த விஷயம் போய்கிட்டே இருக்கு, அது சரியா ஒரு ஒரு வழியை மந்தமாக போய்கிட்டு இருக்கு. எதுவுமே ஒரு நிரந்தரமாக ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடிஞ்ச ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. இனிமேல் குழப்பம் இருக்காது, நீங்க எதுலையுமே பயப்படாதீங்க, குழப்பமே இருக்காது. தெளிவான சிந்தனை வரும் உங்களுக்கு, தெளிவான ஒரு தைரிய குணம் வரும் பாருங்க. ஏ அப்பா பயப்படுவீங்களே, இப்போ பயம்னா என்னன்னு கேட்பீங்க. இப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தைரியம் எப்போ வரும் தெரியுமா? செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ள அந்த தைரியத்தை மட்டும் விடாதீங்க. ஏதோ ஒரு உங்களுக்குள்ள ஒரு ஒரு புது வைப்ரேஷன் உருவாகும் பாருங்க, செம்மையா இருக்கும் டைம். அப்ப துளாராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் என்னால முடியும்டா, ஜெயிக்க முடியும்ப்பா, எவனா இருந்தாலும் என்னால் எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியும் அப்படி தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க.
எத்தனை பேருக்கு தெரியுமா எதிரி பகை பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இருந்துச்சு கணவன் மனைவிக்குள்ள? எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்தில் தடை இருந்துச்சு தெரியுங்களா? நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம நிறைய ஒரு மந்தமான தன்மையில் ரொம்ப கடன் பிரச்சனைக்கு பொருளாதார வருமானத்தில் ரொம்ப தடைப்பட்டது யாருன்னா துளாராசி மட்டும்தான். ஏன்னா Play Tamil நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி தான். Play Tamil ஏன் சார் நீங்கள் சொல்றக்கூடிய பொது பலனே கரெக்டாக இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. தயவு செய்து Play Tamil நேயர்களே கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நீங்கள் பலன் எடுங்க. இப்போ ஏன்னா இந்த 4 கிரகம் பெயர்ச்சி ஆகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான், இந்த 4 கிரகமும் ஜாதகம் நல்லா இருந்துட்டா மட்டும் போதும், இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரு ராசி 11ஆம் இடத்துல இருக்காரு, நீங்கள் பயப்படவே கூடாது. நான் சொல்லல, சூரியன் வீட்டில் நெருப்பு வீட்டில் இருந்தால் நீங்கள் பயப்படணுமா? உங்கள் நெருப்புக்கிட்ட யாரும் கிட்ட வர முடியுமா? இப்போ அந்த நிலைமையில நீங்கள் நிற்கிறீங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய திறமையை மட்டும் நீங்கள் கடைப்பிடிங்க. என்னால் முடியா, என்னை யாருமே எதிர்த்து நிற்க முடியாது, என்னால் ஜெயிக்க முடியாது, தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே இந்த 4 கிரகம் கொடுக்க போகுது. முதல் பலனே பெருங்கொண்ட பணம் எங்களாச்சும் கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருக்கீங்களா? இப்போ வாங்குவீங்க அந்த பணத்தை. எப்படி? ஏதோ ஒரு பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துட்டேங்க, அந்த பணம் வருமா வராதாங்க? இப்போ ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து அந்த பணத்தை கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அடிக்கும் பாருங்க லாட்ரி யோகம். எடுத்தோன்னா டேரெக்டாக சொல்லுவேன், லாட்ரி யோகம் உண்டு துளாராசியை பொறுத்தவரை. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அரசாங்க சம்மந்தப்பட்ட எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, துளாராசி சொல்கிறேன், எப்படிப்பட்ட ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, அது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, அது கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை இடம் இருக்கலாம், இல்லை பூமியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, அந்த வழக்கு உங்கள் பக்கம் சாதகமாக இப்போ வரும். இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் 11 இருக்கும்போது பயப்படவே பயப்படாதீங்க. அப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நான் வாங்கினா வாங்கி தான் ஆகணும். வீட்டில் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க போகுது, காதல் திருமணம் நடக்க போகுது. இதான் முதல் பலனே. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம், இது எல்லாமே சூப்பராக நடக்கும். ஒரே காரணம் தான். என்னன்னு கேட்பீங்களே, ரீசன் கேட்பீங்களே. ராசியில செவ்வாய் நேரா 7ஆம் இடத்தை மனைவியை பார்க்கறாரு, கணவனை பார்க்கறாரு. அப்ப திருமணம் பண்ணிதாப்பா ஆகணும் நீ. அடுத்து காதல் திருமணம் ஏன் நடக்கும்? 11ஆம் இடத்துல 5ஆம் இடத்தை பார்க்கறாரா? அப்ப காதல் திருமணத்தை பண்ண வைப்பாரா, பண்ண வைக்க மாட்டாரா? கண்டிப்பா நடக்கும். வீட்டுல சுபகாரியம், காதல் திருமணம், கணவன் ஒற்றுமை எல்லாமே பக்கவா இருக்கும். நீங்க பயப்படாதீங்க. கல்யாணம் நடக்காதாருன்னா இப்ப கல்யாணம் நடக்குங்க. இதாங்க முதல் பலன். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைச்சிருங்க. ஏன் வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க? 6ஆம் இடத்துல போயிட்டு உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு தான் வேலையை முடிவு பண்ணணும் கோச்சாரத்துல. அந்த குரு பாருங்க, சனி பகவான் அங்க இருந்து வேலையை ஒழிச்சத்தை அப்படியே மந்தப்படுத்தி உங்களை சோம்பேறிப்படுத்தி உட்கார வச்சிருக்காரு. இப்ப என்னன்னா சனி பகவான் குருவோட சாரத்துல போயிட்டாரு. அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா நல்ல வேலையா அனுகூலமான வேலை கிடைக்க போது, வெளிநாட்டை வெளியூர்ல வேலை ட்ரை பண்ணவங்களும் கிடைக்க போகுது. ஏன்னா 9ஆம் இடத்துல இருந்து குரு 3ஆம் இடத்தை பார்வையாக பார்க்கிறார்.
அப்போ வேலை உத்தியோகத்தில் எந்த ஒரு தடை இல்லாமல் நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு பக்காவாக அமையுது. வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வரும். வேலை உத்தியோகத்தில் வெளிநாட்டை வெளியூரில் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு பக்காவாக அமைது பார்த்துக்குங்க. துளாராசி கெட்டதே நான் சொல்ல வரல, நல்ல நேரம் இருக்குது. தசாபதி நல்லா இருந்தால் போதும், எல்லாமே வெற்றியாக மாறும் உங்களுக்கு. அதே மாதிரி நகை வாங்குறதோ பணம் சேமிப்பு பண்ணுறதோ எல்லாமே பண்ணிக்கலாம். வீடு கட்டுறதோ இது எல்லாமே புது வேலையாக பண்ணிக்கலாம். இப்போ நடக்கக்கூடிய காலத்துக்கு பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கு. மெயினாக கலைத்துறை நல்லா இருக்குங்க, ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க, ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க, பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்குங்க, வக்கீல் துறை வழக்கறிஞர் துறை நல்லா இருக்குங்க, மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க, கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, நெருப்பு சம்பந்த வேலை நல்லா இருக்குங்க, விளையாட்டுத்துறை சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே பர்ஃபெக்டாக அமைது பாருங்க. துளாராசியை பொறுத்தவரை பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். எந்த ஒரு தோல்வியுமே பெண்களுக்கு கிடையாது. இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போமா? முதல் நட்சத்திரம் சித்திரத்தில் பிறந்தவங்க. இதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. எப்படி சித்திரத்தில் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பராக இருக்கும். எது வந்தாலும் சரி ஒரு தைரியம் தன்னம்பிக்கை பக்கவா இருக்கும். இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க சித்திரத்தில் பிறந்தவங்க. எப்படி இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க. உங்களுக்குமே கஷ்டமே வராது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் பக்காவாக இது பார்த்துக்குங்க. இந்த 4 கிரக பயிற்சி மெயினாக சுக்கிர பயிற்சி செவ்வாய் உங்கள் ராசிக்கு வர்றதுனால ஒரு தைரியம் வரப்போகுது. சுப செலவோ சுபகாரியமோ வீடோ இடமோ தொழில் உத்தியோகமோ மாற்றமோ ஏதோ ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க, இப்போ இருக்க மாட்டீங்க, பார்த்துக்குங்க. அடுத்த சுவாதீனத்தில் பிறந்த எதுலையுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும் பாருங்க. கலை பிரம்மாண்டம், கலை, இசை, நாட்டம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பராக இருக்குது. சுவாதீனத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் பக்காவாக அமையுது பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாரணத்தில் பிறந்தவங்க இதுலேயும் ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் நல்லா சூப்பராக இருக்கும் விசாரணத்தில் பிறந்தவங்களுக்கு. இனிமேல் எது வந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் விசாரணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்குது. என்ன நல்லா இருக்குன்னா குரு சுயசாரம் வாங்கி நேராக வருவன் மூணாம் இடத்தை பார்க்குறாரு. எடுத்த முயற்சியை வெற்றிங்கிறார். அப்போ கலைத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, அடுத்து பணம் பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள், தொழில் உத்தியோகத்தில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்க நல்ல அனுகூலமாக இருக்கக்கூடிய நேரம் பக்காவாக அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.